கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கே இந்த வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம், மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகளினாலே, வீணான வார்த்தைகளை பேசுகிற பொழுது அங்கே நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வீணான வார்த்தைகளை நாங்கள் பேசாதவர்களாய், தேவையற்ற வார்த்தைகளை தேவையற்ற வார்த்தைகளை நாங்கள் பேசக்கூடாது. பேசக்கூடாத வார்த்தைகளை நாங்கள் பேசக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை நாங்கள் பேசக்கூடாது. மற்றவர்களை வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் பேசக்கூடாது. மற்றவர்களை நஷ்டப்படுத்தக்கூடிய விதமாய் நாங்கள் பேசக்கூடாது. சாபமாக மாறக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் எங்கள் வாயிலிருந்து பேசக்கூடாது. இருதயங்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் பேசக்கூடாது. மற்றவர்களை பின்மாற்றம் அடைய செய்யக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் பேசக்கூடாது. அப்படியான வார்த்தைகள் எல்லாம் வீணான வார்த்தைகளாக இருக்கிறபடியினாலே அது நியாய தீர்ப்பு நாளிலே அங்கே நாங்கள் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுப்போம். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறவர்களாக நாங்கள் இந்த நாளிலே இருந்தால் தேவனிடத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரை எங்களை மன்னியும் என்று ஒப்பு கொடுத்து, இனிவரும் நாட்களில் நாங்கள் பேசக்கூடாது என்று சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுக்கிற பொழுது உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.